கடின <laughs>

எங்க நான் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆ ஐம்பத்தி மூணு அப்புறம் அறுநூற்றி பதினெட்டு ஆறு ஆ ஓகே கூட்டு என்ன ஐம்பத்தி மூணு டூ பதினெட்டு கூடுங்க இப்படி பதினஞ்சு பிடி பதினஞ்சு

மாட்டயோ சொன்ன சொல்லாட்டுற வேலை வேலை அதே பண்ணு அதே பண்ணு வா வாத்து வா

आओ हम आ

Aiyai, ita kai tana kothana? Aiyai, ita kai utha? Ita kai, ita kili utha? Iti toh iti toh pinge? A? Iti kili uthi

போங்க பிரியா அம்மா வா குடிங்க நீ கிபல்லாம் எல்லாம் பாருங்க பாருங்க யாரனா குடுமு பொம்பளையா யாரனா டேட்ட போடுவங்களா ஹலோ அது தொப்புள பக்கத்துல போடுவங்களா நான் என்ன சொல்றேன் एक्चुअली இது எனக்கு கம்பர்டபிளா இருக்கு நான் போடுவேன் அப்ப உனக்கு கம்பர்டபிளா நீ போட்னா எது கம்பர்டபிளா நம்படா ஓ இந்த தடவை 나 माला பண்ணா ஓடிடுவேன் வர 얘는 இது ஓடிடு அந்த அப்ப நான் அடி

रो तरीका नहीं कुड़ा ये मैं कोमला ही तनी कुड़को हाँ माता नहीं कुतरा सापर गाँव माता नहीं और ये माँ जाग रहा है चेयर यार चेयर यार ये कबाजी बेटी सापर से बिल्ली चिंची ये भाई ये तो मैं आकर बिल्लू पन पोरांडी ए साप सारी माँ हमारा साप चेंज हो गयी तो उनके अंडे का मतलब और मनार अपर आर्म